ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய அப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ஸுங்க. என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு அப்ஸு. அதாவது நம்ம ஃபோட்டோஸ் தனியாக இருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஃபோட்டோஸ் குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துருப்பாங்க, அதில் நம்ம லேன் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலிங் இல்லை. இல்லை லவ்வர்ஸோடு இருக்க முடியும், சேர்ந்து ஃபோட்டோ செட் பண்ணலாம், செட் பண்ண முடியல, செட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. இல்லை நம்ம அம்மா அப்பாவோட, நம்ம குழந்தைங்களோட, மனைவியோட, இந்த மாதிரி தனியாக இருக்க நம்ம ஃபாரினில் இருப்போம், இல்லை வேறு எங்கேயா வெளியில் இருப்போம். வெளியில் இருக்கப்போ அவங்களோட ஃபோட்டோ அனுப்புவாங்க, அந்த ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதோட நம்மளை எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காண்டி இந்த அப்ஸு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ஸுக்கு மேலே இந்த வீடியோக்கு மேலே இந்த அப்ஸோட லிங்க்கு அனுப்பியிருக்கோம். அது மூலியமாக அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அது அதும் கட் எரேசர்னு. இதில் வந்து எரேசரில் ஃபோட்டோ கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோட்டோ நல்லா கிளாரிட்டியாக இருக்கும், நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் வால்பேப்பர் வைக்கிறதுக்கோ இல்லை ஃபோட்டோ கழுவும் போதோ சூப்பராக இருக்கும். அதும் கட்டில் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க, பேக்ரவுண்டு இந்த மாதிரி நம்ம எடிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் அதும் கட்டில் ஃபோட்டோ கட் பண்ணலாம், பட் அது வந்து அவ்வளோ கிளியரிட்டி இருக்காது, ஃபோட்டோ உடையும், சரியான இது இருக்காது, கிளாரிட்டி இருக்காது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இது வீடியோக்கு மேலேயே லிங்க் இருக்குன்றிருக்கேன், அது மூலியமாக அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எரேசர் இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண லோட் ஃபோட்டோன்னு இருக்குது. கேலரி ஓகே கொடுங்க. கேலரியை ஓகே கொடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃபோட்டோ கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த ஃபோட்டோ கட் பண்ணணும் அப்படின்னா அந்த டன் கொடுத்துட்டேன். டன் கொடுத்து மேனுவல்னு வருது பாருங்கள். மேனுவல் வந்து இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு பிங்க் கலரில் ஒரு ரவுண்டு ஒரு மார்க் வந்துடும், சரியா? மேனுவல் சைஸ் வேணும்னா பெருசாக அப்படி ஏற்றிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ நான் மேனுவல் சைஸை பெருசாக்குறேன் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்ன ஒரு உங்களுக்கு கொஞ்சம் பழகுற வரை கொஞ்சம் இதாக இருக்கும், அப்புறம் கரெக்டாக கைக்கு வந்துடும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். மேனுவல் சைஸை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோட்டோஸை வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் எனக்கு கிளியராக தெரியல அப்படின்னா இந்த மாதிரி கலரில் போட்டுக்கலாம். ஏதாவது ஒயிட் எதுங்கேயும் பிசுறு அடிச்சிட்டோம்னா அந்த மாதிரி மாற்றிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நான் இப்படி சென்டரில் இப்படி கட் பண்ணிட்டேன், மிஸ்டேக்காக இப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண, ரீபேன்னு இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் வரும். நீங்கள் கட் பண்ண இடத்த இப்படி இது பண்ணிங்கன்னா திரும்பி நமக்கு ரீப்ளேஸ் ஆகிக்கிறோம், சரிங்களா? கிளியர் பண்ணி கொடுத்துரும். நம்ம கட் பண்ண இடத்த சரி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபோட்டோ கட் பண்ணும்போது கிளியராக நமக்கு இன்னும் கட் பண்ணோம்னா ஜூமிங்கை போட்டு அப்படி ஒரு ஜூமிங் இழுத்துக்கோங்க. ஜூமிங் இழுத்து திரும்பி மேனுவலை டச் பண்ணுங்கள். மேனுவலை டச் பண்ணிட்டு இந்த பாருங்கள், இப்படி கார்னர்லேருந்து அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? அப்பப்போ ஜூமிங்கை டச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு அப் டவுன்னு நம்ம வந்து லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம மூவ் பண்ண முடியும், சரிங்களா? ஃபோட்டோஸை மூவ் பண்ணி மூவ் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ஜூமிங்கை தான் டச் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கணும்.
நான் சும்மா கட் பண்ணுறதுக்காண்டி உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுக்காண்டி காமிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் பொறுமையாக கட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நீட்டாக கட் பண்ணலாம். இப்போ மேனுவலில் பெருசாகிக்கிறேன். பெருசாகிட்டு இங்கே பாருங்க, அப்படி ஒரு எடுத்துட்டிங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. திரும்பி ஜூமை டச் பண்ணுறேன், திரும்பி மேனுவலை டச் பண்ணுறேன். மேனுவலை டச் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். திரும்பி ஜூமிங்க போகிறேன். ஜூமிங் போட்டு இந்த இப்படி டச் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷு எப்படி வேணாலும் சின்ன இடுக்கில் கூட நீங்கள், அதாவது சின்ன இடமா இருக்கும் அந்த இடத்துல கூட நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக அந்த உங்களுக்கு இந்த மார்க் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த கேப்புக்குள்ளே கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வேணுங்கிற மாதிரி ப்ரெஷ் இப்படி இது பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு போகிறப்ப இன்னும் கொஞ்சம் ஒடுக்கிக்கணும் அப்படின்னா இப்படி ஒடுக்கிக்கலாம். பாருங்கள், அந்த கேப்பில் பிசுறு இல்லாமல் இப்படி எடுத்துடலாம், பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ப்ரெஷ் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் நிதானமாக கட் பண்ணலாம். கட் பண்ணால் வீடியோஸ் அதிகமாயிரும், அப்புறம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து சீக்கிரம் உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்றக்காண்டி இந்த மாதிரி சீக்கிரம் பண்ணுறேன். ஏன்னா அது ஒன்றுன்னு பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் பொறுமையாக நின்று நிதானமாக இதை எப்படி பார்த்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி இந்த எரேசர்லேயே பேக்ரவுண்ட் செட் பண்ணலாம். பட் எரேசரில் வந்து பேக்ரவுண்டு சரி வரல எனக்கு. நான் அதனால தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். இதை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, நம்ம நண்பர்களுக்கும் இந்த இது தெரியணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த இது, சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் ஜூமிங் போட்டுக்கலாம். ஜூமிங் போட்டுட்டு கட் பண்ணி எடுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ஃபோட்டோ இப்படி ஜூமிங் டச் பண்ணி நார்மல் சைஸுக்கு கொண்டு வாங்க. பாருங்கள், கட் பண்ணிட்டேன். கட் பண்ணால் டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்து சேவ்னு கேட்குது பாருங்கள், சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்து ஃபினிஷ் கொடுத்துட்டு இப்போ பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இப்போ அதுவும் கட் ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணுவோம். நான் ஏற்கனவே ஜிமெயில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். நான் கேன்சல் கொடுக்குறேன். கனெக்ட் பண்ணுறவங்க கனெக்ட் பண்ணாதவங்க இந்த இதில் கனெக்ட்னு கொடுத்துருங்க, சரிங்களா? கொடுத்ததும் மிக்ஸ் இமேஜின்னு இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு கீழே கத்திரி மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை டச் பண்ணுங்கள். அந்த இதை டச் பண்ணுங்கள், கேலரி கேட்கும். கேலரியில் போனீங்கன்னா நீங்கள் எரேசரில் கட் பண்ணியிருக்க ஃபோட்டோ இருக்கும். சரிங்களா? இந்த பாருங்கள், எரேசர்னு ஃபோல்டரோடு இருக்கும். அந்த ஃபோல்டரில் இந்த இதை இப்போ கட் பண்ணது. சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தது. இதை இப்போ சேவ் பண்ணணும். சேவ் பண்ணால் தான் இதில் ஆட் பண்ண முடியும். ஸோ சேவுக்கு வந்து கீழே ஒரு ஆரோ மார்க் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் ரைட் சைடு கார்னரில். அதை இப்படி டச் பண்ணிடுங்க. டச் பண்ணிங்கன்னா சேவ் ஆயிரும். ஓகேங்களா? சேவ் ஆனது இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்துடும். இதில் இப்போ பேக்ரவுண்டு செட் பண்ணணுன்னா மேலே அந்த ப்ளஸ் ஒரு ஃபோட்டோஸ் இது மாதிரி போட்டு இருக்கு பாருங்க. இந்த இதை இப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கேலரியில் உள்ள பேக்ரவுண்டுக்கு போயிடும். உங்கள் கேலரியில் நீங்கள் வச்சுருக்க நேச்சுரல்ஸ் ஃபோட்டோஸ், உங்களுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸு, நீங்கள் எதோட ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதோட கொண்டு போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அதில் பார்த்து நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாருங்கள், சரியா? இந்த மாதிரி நம்ம வச்சு பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இல்லை நம்ம ரெண்டு ஃபோட்டோவாக பண்ணணுன்னாலும் பண்ணலாம். எப்படி அப்படின்னா அந்த இமேஜுக்கு பக்கத்தில் இந்த இது இருக்கு பாருங்க, இந்த ரெண்டாவது இதை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம ஃபோட்டோஸ் வந்துடும். அதை அப்படி டச் பண்ணுங்கள். திரும்பி அந்த ஃபோட்டோ அப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஃபோட்டோவை திரும்பி ரெண்டும் ஒரே மாதிரி ரொட்டேட் பண்ணணும், திருப்பணும் அப்படின்னா கீழே இந்த செட்டிங்ஸ் இது மூணாவது இது இருக்கு பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதில் போங்க. அதில் போனீங்கன்னா மிரர் இமேஜ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பாருங்கள் வந்துருச்சா, ரெண்டு இமேஜ் ஒரே மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் மூணாவது இமேஜை நம்ம இது பண்ணலாம், இன்னும் டிஃப்ரென்ஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஃபோட்டோஸை அப்படியே பாருங்கள். இப்போ திரும்பி அந்த செட்டிங்ஸ் போகிறேன், டிரான்ஸ்பரன்சின்னு இருக்குது பாருங்கள். இந்த டிரான்ஸ்பரன்சி இப்படி லைட்டாக இழுத்து விட்டிங்க அப்படின்னா அப்படியே ஃபோட்டோ மினிமினேட் ஆகிற மாதிரி அப்படியே நம்ம இதாகும். ஸோ அந்த மாதிரி வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ இந்த ஃபோட்டோவை எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னா கீழே 3 புள்ளி மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இதுக்கிட்ட அந்த இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண சேவ் இமேஜ்னு இருக்கும். சேவ் இமேஜ் ஓகே கொடுங்க. சேவ் அஸ் இமேஜ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ சேவ் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ போய் கேலரியில் போய் பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் இருக்கும். இந்த ஃபோட்டோ கழுவ கொள்ளும்போது உங்களுக்கு நல்லா கிளாரிட்டி, இதே கிளாரிட்டியில் நல்லா கிடைக்கும். சரிங்களா? இந்த பார்த்தீங்களா, நீங்கள் இன்னும் கிளியராக கட் பண்ணி எடுத்து பண்ணலாம். ஓகேவா? இந்த அப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ஸை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அது கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுபோக இன்னொரு சின்ன விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் வந்து நிறையா பேர் கிட்டத்தட்ட வந்து 1000 சில்லற பேர்கிட்ட வியூ பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து லைக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் நாங்கள் இன்னும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸான வீடியோஸ் இன்னும் கொடுப்போம். மேற்கொண்டு மேற்கொண்டு வீடியோஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுபோல் நம்ம பேஜ் வந்து யூடியூப்லேயும் இப்போ வளம் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம யூடியூப்பில் நீங்கள் எப்போனாலும் போகலாம். இந்த பேஜுக்கு இந்த வீடியோக்கு மேலேயே அதோட லிங்க் இருக்குது. அது மூலியமாக நீங்கள் அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் டவுன்லோட் பண்ண முடியல, இது பண்ண முடியல, எடுத்து பார்க்க முடியல அப்படின்றவங்க யூடியூப்பில் டேரெக்டாக போனீங்கனாலே உங்களுக்கு இந்த லிங்க் மூலியமாக போனீங்கனாலே எந்த டைம்னாலும் வீடியோ எடுத்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல அப்சுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. பாய் நண்பர்களே.